எம்டி நல்ல கோவமா இருக்காரு.
நான் என்ன பண்ணேன்?
அதுதான் எம்டியும் கேக்குறாரு.
Yeah, sure.
Anyways, he is calling you.
Okay.
Definitely.
Somebody say something. அதுக்கு என்ன சொல்யூஷன்?
சார், அது ரொம்ப <clears throat> ப்ராப்ளமான விஷயம் சார்.
ஓ ரியலி? எனக்கு பிரச்சனை எவ்வளோ பெருசுன்னு தெரிய வேண்டாம். I need a solution.
Sir, good morning. May I?
Good morning. Not for me at least. உனக்கெல்லாம் எந்த காலேஜ்லேருந்து டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
சார், அது
Come on, complete the sentence. நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? நீ கொடுத்த பிளானை வச்சு கட்டின 18 மாடி பில்டிங், do you remember? பக்கத்திலேயே இருக்கிற ரெண்டு பில்டிங்ஸ், ஸ்பெக்ட்ரம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ஹெவன்லி ஹைட்ஸ், அடுத்து மெட்ரோபாலிஸோட பேலை டவர், நடுவில் approach road. What should be the width? Tell me man, come on, tell me what should be the width.
Sir, 12 மீட்டரா இருக்கணும்.
அப்புறம் இப்ப இருக்கிற அப்ரோச் ரோடோட வித் என்ன?
10 metre.
What the heck is happening here? இப்போ என்னாச்சு? கவர்மெண்ட் ஸ்டே கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் கட்டின 18 மாடி என்ன பண்றது? இடிச்சு தரலாமா?
சார், அந்த ஃப்ளாட்டை வாங்கினா கம்பெனிக்கு நஷ்டம் வரும்னு நினச்சி தான்.
இப்போ என்னாச்சு? கம்பெனி நஷ்டத்துல போகாம இருக்க எங்க தலையை உருட்ட வேண்டியதா இருக்கு. அந்த வேலையை நாங்க பாத்துக்கிறோம். இனி உங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் பாருங்க. Did you get that?
ஃபர்ம்ல almost எல்லாருக்கும், ரவி சார் கூட தெரியும் sir.
No chance, no chance at all.
Sir.
Devi.
Sir.
Ravi எங்க?
கேபின்ல இருக்கார் சார். நோட்டல் குரூப்போட மீட்டிங்.
கூப்பிடுங்க.
Okay sir.
12 metre approach road இருக்க வேண்டிய இடத்துல ஜஸ்ட் 10 மீட்டர் தான் இருக்கு. நான் அன்னைக்கே சொன்ன பக்கத்தில் 1-2 சென்ட் ஆட் பண்ணிக்க சொல்லி. And I believe that plot was available too. இல்லை? நான் அன்னைக்கே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தனே ஆனந்த். தேவி, அந்த ப்ளூ பிரிண்ட் கொடு. Here, check the date. 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது இல்லை ஆனந்த்? அன்னைக்கு நீ சொன்ன உன்னோட ஒய்ஃபோட கசன்ஸ் யாரோ மினிஸ்ட்ரேட் ஸ்டாஃபாக இருக்காங்க, அவங்கெல்லாம் நீட்டாக ஹேண்டில் பண்ணிப்பாங்கன்னு சொன்னேன். 12 மீட்டரை 10 மீட்டர் ஆக்க ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம லஞ்சமாக கொடுத்துருந்தோம். கார்ப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு இது இல்லாமல் வேற.
What's happening here? Ravi, இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறது யாரு? And you think you have to continue here?
Sir, I think I have a way out. ஆனால் அதை உங்ககிட்ட மட்டும்தான் பேசணும் sir.
Please excuse us.
Okay sir.
Okay sir.
Anand, எல்லாரையும் சொன்னா include you too. So Ravi, what's the way out now?
ஒரு வழி இருக்கு சார். கொஞ்சம் out of the box thought தான். மணி இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனால் இந்த லாங் ரன் நம்ம கம்பெனிக்கு தான் லாபம். வல்லார் பாடத்தில் டெர்மினல் வந்துருச்சுன்னா விசாகப்பட்டினத்தை விட கொச்சி நல்ல பெட்டரில் வந்துடும். ஒருவேளை மும்பையை விட பெட்டராக இருக்கலாம். நம்ம ப்ராஜெக்டோட பேக் சைடு இதோ இங்கே. இது 25 சென்ட் இடம். இது சிவசுப்ரமணியன் ஒருத்தர்கிட்ட இருக்கு. அந்த ஃப்ளாட்டை வாங்கணும். நம்மளோட ஸ்ட்ரக்சர்ல அந்த ஃப்ளாட்டுக்கான ஆக்சஸ் இல்லாம போயிடுச்சு. அங்க ஒரு ஸ்கூட்டர் போற அளவுக்கு தான் வழி இருக்கு. இந்த சமயம் தான் நம்ம சீப்பா வாங்க முடியும். இந்த சிவசுப்ரமணியம் ஃபிளாட்டோட நேர் ஆப்போசிட் ஏரியோட இந்த கரை. இது வைப்பின் செராய் ரவுட். கரெக்டா இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜை நம்ம செலவுல கட்டினா கவர்மெண்ட்டும் சில விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க போற ஒரு போனஸ் தான் இந்த பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் வந்தா அந்த ஹைவேக்கும் திருச்சூருக்கும் ஒரு ஷார்ட்கட். 3ல 1 பங்கு டிஸ்டன்ஸ் கம்மியாயிடும். கவர்மெண்ட் நம்ம பக்கம் வந்துடும்.
Good. You make a draft ASAP. Minister கிட்ட பேச சொல்லி அப்பா கிட்ட சொல்றேன். And you go ahead.
ஆனா இந்த டாக் நமக்குள்ளேயே இருக்கணும் சார். சீக்ரெட்ஸ் லீக் ஆகுது இந்த ரூம்ல இருந்து. இங்கிருந்து வெளியில போனவங்களையான்னு கேட்டா அது தெரியல. But why take chances? இந்த பிரிட்ஜோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிற வரைக்கும் this should be between us.
You know Ravi, இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். எல்லாம் முடிஞ்சிட்டு டேடிக்கு முன்னாடி நான் நிற்கும்போது ஈட்டர்ன் யூனிவர்சிட்டியில் நான் படித்த டிகிரி டாப்பர்னு சொல்லி சிரிப்பார். அப்பா முன்னாடி you saved my ass man.
That's my job sir.
Thank you.
அப்பா, இது கம்ப்ளீட் பண்ணாதான் நீங்க போக முடியும்.
ஓகே பாரு, அந்த ஃபோன் எடு.
ஆ. ஹலோ.
உன் புருஷன் இல்லையா?
இருக்காரு, கொடுக்குறேன்.
வேண்டாம், நான் சொல்ற விஷயம் அவன் தலைக்கு ஏற மாட்டேங்குது. மத்தவங்க கிட்ட அவன் வேலையை காட்ட வேண்டான்னு வார்ன் பண்ணிடுமா. ஓவர் ஸ்மார்ட்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா தலகால் புரியாம ஆடிக்கிட்டு இருந்தான்னா போட்டோவா செவுத்துல தொங்குவான்.
கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு.
என்னாச்சு?
கொலை மிரட்டல், கைய வெட்டிருவேன், காலை வெட்டிருவேன், கொன்னுடுவேன்னு. நீங்க தான் காசு கொடுத்து இப்படிலாம் பண்றீங்களோன்னு சந்தேகமா இருக்கு.
எதுக்கு?
என் முன்னாடி கெத்தா காட்டுக்கிறதுக்கு தான். நான் பெரிய ஆள்னு என் முன்னாடி சீன் போடுறதுக்கு.
ஐயோ, இந்த உலகத்துல ஒரு பொண்ணா பிறந்தவங்களால மட்டும்தான் இப்படி யோசிக்க முடியும். சும்மாவா பத்மஸ்ரீ லெப்டினன்ட் கர்னல் மோகன்லால் சொன்னது? ஆர்மியில லேடிஸ் ஃபோர்ஸ் அதிகமா வேணும்னு சொன்னது? என்ன ஒரு வக்ர புத்தி.
அம்மோ, சீக்கிரமா அதை குடிச்சு காலி பண்ணுங்க பாப்போம். அப்பதான் பெரிய பொண்ணாவ. குடிங்க.
அப்போ பெரிய பொண்ணானா ஸ்கூலுக்கு போவேனால?
வேண்டாம், காலேஜுக்கே போயிடலாம். ஹே ஆன்சி, தனியாவா வந்த? வா.
Belated happy birthday.
Oh, thank you.
நீ எப்ப வந்த? நேத்து.
ஆ, இந்த கிஃப்ட் எல்லாம் எதுக்காக? ஆ, அடுத்த வாரம் உன் பர்த்டேக்கு இது மாதிரி கிடைக்கும் நினைச்சியோ? வேணாடி.
இங்க பாரு பாரு, உன்னோட ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறதெல்லாம் பூட்டி பூட்டி வைக்காம எங்கேயும் கொஞ்சம் கொடு. அம்மு இங்கதான் இருக்கியா? சாரி ஆன்ட்டி பார்க்கல.
Hansi aunty, you have put on weight.
ஓ, உங்க அம்மா மட்டும் என்ன ஒல்லியாவா இருக்கா? போடி.
ஆ, நீ எப்போ வந்த?
Just now.
நீ கொஞ்சம் இளைச்சிட்ட.
ஆஹா, இது நல்லா இருக்கே. இப்பதான் பொண்ணு வெயிட் போட்டுட்டான்னு சொன்னா.
<laughs> அது உன்னை கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பா.
ம்.
அதாவது இப்போ நான் வந்ததால பேரலல் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
ஆன்சி, டயட்டை பத்தி கொஞ்சம் சொல்லிக் கொடு இவளுக்கு. என்னோட வயிறு கண்ணம் மட்டும் பெருசாகிறதுனால எல்லாரும் இவளை பட்னி போடுறேன்னு நினைப்பாங்க.
அப்ப கூட உடம்பு குறைக்க மாட்டீங்க. ஆனா இப்ப மட்டும் என்ன சொல்றீங்க?
அச்சச்சோ, எனக்கும் சேர்த்து நீ ஒல்லி ஆயிட்டு இருக்க. நாளைக்கு தானே உங்க பார்ட்டி?
ம்.
இவளை நான் கம்ப்ளீட்டா ரிலீவ் பண்ணிடுறேன். அம்மா, மனைவி எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லை. காலேஜில் இவளுக்கு என்ன பேரு?
மரங்குத்தி பாரு.
சுதந்திரமா என்ஜாய் பண்ணட்டும் என்னோட மரங்குத்தி மனைவி. ஸோ டேக் கேர், நான் கால் பண்றேன். அம்முக்குட்டி, அப்பாக்காக ஃப்ளாட் கட்டுறியா?
இல்ல, வீடு.
ஓ, வீடா?
You are really lucky to have a husband like him.
Thank you.
Good morning sir.
Good morning sir.
Ah, Shyam, Maria, office டைம்ல பேசிட்டு இருக்கீங்க. Carry on. Antony, James, ஒரு காஃபி சொல்லு.
Hi Ravi. ஒன்றும் இல்லை, நாளைக்கு தானே புது ப்ராஜெக்ட் லான்ச்.
எஸ்.
மரைன் மிராஸ் நம்ம கம்பெனிலேயே விலை மதிப்பு அதிகமாக இருக்கிற ப்ராஜெக்ட்.
ம் ம்
2 வருஷம் மூளையை பயன்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஸ்டார்ட் பண்ண என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட். ஆனால் ப்ராஜெக்ட் ஆனானப்போ நான் அவுட். உன்னை ப்ராஜெக்ட் லீடர் ஆக்கிட்டாங்க. நீ வந்த புதுசில் என்னோட ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்ட, இப்போ இந்த ப்ராஜெக்டையும். நல்லா இருக்கு.
<laughs> என்ன ஆண்டனி பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு அந்த மெரான் மிராஜ் மேல எந்த விருப்பமும் இல்லை. கம்பெனி கொடுக்குது, நான் செய்றேன், அவ்வளோதான். ஆனா உனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கும்னு எனக்கு தெரியாது. நீ சொல்லியிருக்கலாம்ல. ஒன்று பண்ணலாம், நாளைக்கு மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை ப்ராஜெக்ட் லீடராக்க நவீன் சார்கிட்ட நான் பேசுறேன். Trust me man, I am not bluffing. நான் பேசுறேன்.
सुहानी रात ढल चुकी, ना जाने तुम कब आओगे। सुहानी रात ढल चुकी, ना जाने।
My friends, உங்க எல்லாருக்கும் சேர்ந்துருச்சா? அடிச்சாச்சு.
நான் இனி வரலப்பா.
பாரு,
இவன் வெள்ளன்னா நம்ம தோத்துருவோம். இவனே எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவான்.
என்ன போறேன்னு சொல்றீங்க? கொஞ்ச நேரம் இருங்க, இன்னொரு பெக்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போலாம்.
அட வேணாண்டா, ரெண்டாவது அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் என் ஒய்ஃப் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். வீட்டுக்கு போய் படுத்த உடனே கையில நிறைய மாத்திரை கொண்டு வந்து கொடுக்குறா.
இன்னொரு பெக் அடிக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா எமனை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க.
அடிச்சனா பாரு.
பிரதர், நீங்க விளையாடுறது நல்லா தான் இருக்கு. இந்த ரவி இருக்கான்ல, இவர் கூட விளையாடும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா விளையாடுங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? இது கேம் தானே. ஏன் டைம் நல்லா இருக்கிறதுனால ஜெயிக்கிறேன், அவ்வளவுதானே.
ஆமா, உன்னோட டைம் இப்போ ரொம்ப நல்லா இருக்கு. விளையாட்டா இருந்தாலும் பிசினஸா இருந்தாலும். நம்ம ப்ளூ ஸ்டார் கோவிந்தனோட 70 சென்ட் ஹே க்ரூ பார்க் பக்கத்துல இருக்குல்ல, சென்ட்டுக்கு 50 ரூபாய் அதிகமா நீ வித்ததுனால எனக்கு 20 ரூபாய் நஷ்டம். 20 லட்சம். எனக்கு அட்வான்ஸ் திருப்பி கிடைச்சிடுச்சு. ஆனா அது கேட்கறதுக்கு நல்லா இல்லல்ல. அப்புறம் இந்த டைம் டைம்னு சொல்றது ரொம்ப வித்தியாசமானது. அந்த டைம் டக்குன்னு ஆப்போசிட்டா மாறிடுச்சுன்னா கிங்கு ஜோக்கராவும் மாறலாம்.
ஜோக்கர் ஆக வேண்டாம், கிங்காவே இருக்கட்டுமே. இதனால உங்களுக்கு என்ன நஷ்டமோ அதை சரி பண்ணிக்கலாம்.
அது எப்படி? அதெல்லாம் வேண்டாம். இந்த ஊர்ல சுத்து வட்டாரத்துல எல்லாரையும் வாழ்க்கைய பணையம் வச்சு ஜெயிச்சிருக்கேன். இது வரைக்கும் என் அப்பா கிட்ட கூட கை நீட்டினதில்ல. இப்போ உன்கிட்டயா போன காசை எப்படி திருப்பி கொண்டு வரணும்னு கத்துக்கிட்டு தான் நான் இந்த ஊருக்கே வந்திருக்கேன். இங்க பாரு ரவி, உனக்கு தான் நல்ல வேலை இருக்குல்ல, அது போதாதா? இந்த ரியல் எஸ்டேட் தொழிலை பண்றதுக்கு தான் நாங்க நிறைய பேர் இருக்கோம்ல.
இங்க பாருங்கண்ணா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, கார்டூக்காரன் பத்ராஸ் கதைனால இல்ல, சிங்கிள் பெட்ரூம் ரூம்ல இந்த டவுன்ல வாழ ஆரம்பிச்ச காலத்துல எங்கேயோ இருக்கிற த்ரிஷூர்ல இருந்து என் கூட வந்து என்னோட லைஃப்ல நிறைய சந்தோஷத்தை கொடுத்தவங்க நீங்க. அது எனக்கு சின்ன விஷயம் கிடையாது. அதுக்கான கடமையும் பாசமும் உங்க மேல இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசி நீங்க ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. அப்புறம் என்னுடைய ரியல் எஸ்டேட் விஷயம், எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. என் அப்பா எனக்கு எதுவுமே கொடுக்கல. நம்மளாச்சும் அது என்னோட கடமை இல்லையா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான். நல்ல சாஃப்டா ரொம்ப அழகா தான் பேசுற. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்க, உனக்கு தெரியும்ல, நான் முடிவெடுத்தா எடுத்ததுதான். உனக்காக ஒரு சின்ன பாம வாங்கி வச்சா எப்படின்னு யோசிக்கிறேன்.
டேவிட் அண்ணா நமக்காக டெய்லி பாடுற நம்மளோட அத்திரி இருக்கால்ல, ரெண்டு பெக்கு குடிச்சதுக்கு அப்புறம் கொங்கின் லாங்குவேஜ்ல அவன் ஒன்னு சொல்லுவான்ல, தொகையில் பப்பாக்க புத்திசி கேசி ரந்தே புகா. Am I right Athri?
You said it man.
அதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம். Okay Antony. Naveen sir.
யார் ரவி?
ஒரு நிமிஷம். இது ரெக்கமெண்டேஷன்ல ஒரு சஜஷன். நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு வேற ஒரு லீடர்.
உன்னை விட யார் பொருத்தமா இருப்பா?
இல்ல, ஆண்டனிக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. என்னை விட அவரால் இதை நல்லா பண்ண முடியும். மெரைன் ஸ்ட்ரக்சர்ல பேசிக் டேஸ்ட் அவர்கிட்ட இருக்கு.
நோ.
ஒய்சோ?
நீங்க தான் இதை லீட் பண்ணியாகணும் ரவி. என்னால ரிஸ்க் எடுக்க முடியாது. டேடி உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. அவர் யோசிக்காம பண்ணிருக்க மாட்டாரு. Good day.
Antony, என்னால முடிஞ்சதை நான் பண்ணேன்.
செஞ்ச மாதிரி நடிச்ச, அதில் நீ புத்திசாலி தான்.
Good morning sir.
Morning Anand. கரெக்டான வழி தெரியல, பரவாயில்ல, வரும்போது கால் பண்ணுறேன். ஆஃப்டர்நூன் அங்கே வந்துடுவேன் சார். ஓகே. பாரு, நவீனோட அப்பா கிருஷ்ணமூர்த்தி சார் நம்ம சேர்மேன்.
ம்.
என்ன மாதிரி ரீஜனல் ஹெட்டை அவர் கெஸ்ட் ஹவுஸுக்கு கூப்பிட்றாருன்னு சொன்னா it means something big. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் தங்க வேண்டியது இருக்கும். நிறைய பேர் கூட குடிக்க வேண்டியது இருக்கும். குடிச்சிட்டு பேசுறத வேற கேட்கணும். இவருடைய வாழ்க்கையை மார்க்கெட்ல ஆரம்பிச்சதுல இருந்து சவுத் இந்தியால பெரிய பில்டரான விஷயத்த 100 வாட்டி சொல்லுவாரு. ஆனா காலையில விடியும் போது ரவி ஆப்ரஹாம் ஒருவேளை ஆர்டின் ஸ்ட்ரக்சர்ஸோட வைஸ் பிரசிடென்ட் ஆகலாம்.
Really great. அப்போ நீங்க நாளைக்கு கண்டிப்பா போய் தான் ஆகணும். அப்படின்னா நான் அந்த பார்ட்டியை கேன்சல் பண்ணிடுறேன். பாப்பாவை நான் பாத்துக்கிறேன்.
நோ வே. ஆன்சி கிட்ட எல்லா பிளானும் சொல்லிட்டேன். அவளுக்கு முன்னாடி என்ன முட்டாளாக்கிடாத. நீ ஒன்று பண்ணு, உனக்கு உடம்பு முடியாதப்போ பாப்பா பார்த்துக்க ஒருத்தங்க வந்தாங்கல்ல, அவங்களோட பேர் என்ன?
சிசிலி.
ஆ, காலர்.
அவகிட்ட நம்ம பொண்ணு இருப்பா.
அப்படின்னா போற வழியில நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
ஓகே, அவளுக்கு கால் பண்ணி பார்க்கறேன்.
ஓகே.
சேவால இருந்து தானே?
ஆ, பிஆர் டெஸ்ட். சிசிலிக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு, அதனால தான் நான் வந்தேன்.
ஓ, வாங்க.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப டிராஃபிக்.
பரவாயில்ல, இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
குழந்தை எங்க?
அம்மு வந்துட்டா.
பாப்பாவோட பேர் என்ன?
பாப்பா இல்ல, அமிதா சூசன் ஆப்ரஹாம்.
ஐ, நல்லா இருக்கே.
நீங்க ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி. உனக்கு லிப்ஸ்டிக் மஸ்காராலாம் தேவை, நான் அண்டர்வேர் போட்டாலே போதும்.
ச்சே, ரொம்ப பேசாதீங்க. உங்களை எப்படி அந்த ஆபீஸ்ல வச்சிருக்காங்க? அப்புறம் சிசிலி வரல, அதுக்கு பதிலா வேற ஒரு பொண்ணு வந்திருக்கா, பியாட்ரிஸ்.
பியாட்ரிஸா?
ம்.
அந்த பேர்ல ஒரு குழப்பம் இருக்கே.
ச்சே.
இல்லையா? பியாட்ரிஸ் ஏதோ ஒண்ணு.
அம்மா முத்த கொடுக்கவா? லஞ்ச் சாப்பிட வச்சிருங்க, கொஞ்சம் கஷ்டம்தான்.
அம்முக்குட்டி, அம்மா நேத்து சொல்றாங்க நான் குண்டாயிட்டேன்னு, அப்படியா?
இல்லையே, நீங்க பர்ஃபெக்ட்டா தான் இருக்கீங்க.
கேளுடி.
அவ அப்படிதான் சொல்லுவா. அவளுக்கு ஹீரோஸ் யாரு தெரியுமா? WWFல இருக்க குண்டு.
அவர் பேரு குண்டு கிடையாது, கெயின்.
சொதப்பிட்டியே. சரி விடு, அப்பாக்கு முத்தம் கொடு. ஓகே
ஓகே.
பியாட்ரிஸ், தெரியும்ல பார்வதி பார்ட்டிக்கு போறான்னு? எவ்வளோ லேட் ஆனாலும் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்.
Okay sir.
மொபைலோட சார்ஜரை வண்டியில தான் எடுத்து வச்சேன்.
இல்ல இல்ல, அது நீங்க வைக்கல, நான் தான் எடுத்து வச்சேன்.
நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்?
போதும் போதும், வண்டி எடுங்க.
ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கலாம்னு நினைச்சேன், வேண்டாம்னா போ.
Bye Ammu.
Bye.
Love you.
Bye. இந்த பிஆர்டிஸ் கூட அவ இருப்பாள்ல?
ஓ.